வணக்கம். எனர்ஜி மெடிசன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனர்ஜி மெடிசன்றது என்ன? அதாவது நம்ம சுற்றி இருக்க பிரபஞ்ச சக்தி, அதை உபயோகித்து அதை எப்படி நம்மளுக்குள்ளாரே ஒரு வைத்தியர் இருக்காருன்னு நானே முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த நம்மளுக்குள்ளார இருக்க அந்த சக்தியை எப்படி ஊக்குவிச்சு அது மூலமாக நம்ம உடம்புக்கே ஒரு பவர் இருக்குது. என்ன வியாதி இருந்தாலும் அது தானாக சரியாக வரக்கூடிய அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை தூண்டுவிக்கிறோம். அதுதான் எனர்ஜி மெடிசன். இந்த எனர்ஜி மெடிசன் எத்தனை பரிணாமம் இருக்குது. முதல் வேலையாக நம்ம பார்க்குறது முத்ரா தெரப்பி. முத்ராவை பற்றி படிச்சிட்டு இருந்தோம். ஒரு முத்ரா வந்து ஒரு ஞாபக சக்தியை வர வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாமும் யூஸ் பண்ணலாம். அல்லது நம்மளுடைய ஆங்ஸைட்டி, படபடப்பு, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் நீக்கிறதுக்கு உபயோகிக்கலான்னு பார்த்தோம். எப்படி நம்மளுடைய இம்யூனிட்டியை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு முத்ரா உதவுது. ஒரு பய உணர்ச்சி இருந்தால் அதை போக்குது. எத்தனை விதமான இது வந்து ஒரு விதமான எனர்ஜி மெடிசன் தான். இது இல்லாமல் நிறையா இருக்குது. நான் ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லணும். ஏன்னா அது 1999லேருந்து இந்த எனர்ஜி மெடிசனை கற்றுக்க ஆரம்பித்தேன். முதல்ல கற்றுக்கிட்டது பிராணிக் ஹீலிங்கும் கற்றுக்கிட்டேன். முத்ரா முன்னாடியிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் முறையாக கற்றுக்கிட்டது 2000ல் தான். 1999ஆம் வருஷம் வந்து முதல்ல நான் கற்றுக்கிட்டது பிராணிக் ஹீலிங். பிராணான்றது எனர்ஜி. அது வெறும் காற்று அந்த சக்தி கிடையாது. பிரான் என்றாலே என்ன அர்த்தம்னா எனர்ஜி. பிராணன் போயிடுதுன்னு சொல்கிறோமே, அப்போ அந்த உயிர் சக்தி, அது ஒரு உயிர் சக்தி. அதை எப்படி ஹீல் பண்ணுறது, அதை உபயோகித்து 2000 மைல் இருக்கட்டும், உலகத்தில் அந்தாண்ட பக்கத்தில் இருக்கட்டும், ஒருத்தவங்களை நினச்சா அவங்களுடைய எனர்ஜி கூட நம்மளால் பேச முடியும், பண்ண முடியும், ஹீலிங் பண்ண முடியும், உணர முடியும். இதெல்லாம் நான் ஆரம்பத்தில் ஏதோ சித்து வேலை மாதிரி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் செய்ய செய்ய தான் எனக்கும் அதோட பழக்கம் புரிஞ்சுது. பிராணிக் ஹீலிங் கற்றுக்கிட்டு அதிலே நிறைய level, pranic healing, advanced healing, basic, advance, crystal therapy, pranic psychotherapy, arhatic yoga, நிறைய அடுக்கடுக்காக நிறைய மேலே மேலே கற்றுக்கிட்டே போனேன். மாஸ்டர் சோ கோக்ஸின்றவர் தான் பிராணிக் ஹீலிங்கை அறிமுகப்படுத்தினார். அவர் இந்தியாவுக்கு வந்தபொழுது ஆக்ராவில், நான் சென்னையில் டெல்லியில் இருந்தேன் அப்போது. அவர் கூட போயிட்டு ஒரு ரிட்ரீட்டுக்கும் போனோம். 3 நாள் அற்புதமான நாட்கள் அவை. அவர் இன்னமும் எங்களுக்கு ஒரு நன்றி சொல்லி ஒரு கார்டு கொடுத்தாரு, ஒரு ஸ்கார்ஃப் கொடுத்தாரு, பத்திரமா வச்சுருக்கேன்.
இது ஒரு எனர்ஜி மெடிசன். அப்புறம் கற்றுக்கிட்டது ரேக்கி. ரேக்கியில் என்னதுன்னா, அதில் ரேன்னா டிவைன், கீன்னா எனர்ஜி, டிவைன் எனர்ஜி, எல்லாமே எனர்ஜி தான். அந்த எனர்ஜி நம்மன்றது நம்ம சூரியன்லேருந்தோ அல்லது பூமியிலிருந்தோ காற்றிலிருந்தோ வரலாம், அல்லது அந்த 5 பஞ்சபூதத்துலேருந்து எடுக்கலாம். பிரபஞ்சமே ஒரு எனர்ஜி தானே, அந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜிலேருந்து எடுக்கலாம். சூரிய சந்திரர்கள் எல்லார்ட்டேயுமேருந்து எடுக்கலாம். ஸ்டார்ஸ் நட்சத்திரத்துலேருந்தே கேட்கலாம். எத்தனை விதமான சைனீஸ் மெடிசன், சைனீஸ் எனர்ஜி மெடிசன்னு சொல்லியிருக்கு. அதில் தான் அக்கு பங்க்சர், அக்கு ப்ரெஷர் இதெல்லாம் நான் வந்து இது பண்ணும்பொழுது இந்த 2000 வருஷத்துலேயே நான் வந்து ரேக்கி கற்றுக்கிட்டேன். டேரோ கார்டு ரீடிங் எப்படி பார்க்கறது, அதை உபயோகிக்கிறது எப்படி ஹீலிங்க்கு, ஒரு டிசிஷன் மேக்கிங்க்கு, ஒரு அதுவும் கற்றுட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து போக போக அது பாட்டு நிறையா வந்துடுது. EFT, எமோஃப்ரீ டெக்னிக், அதாவது சைனீஸ் இதுபடி பார்த்தா மெரிடியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அக்கு பங்க்சர் பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கும். அதில் இப்படி டேப் பண்ணால் ஹீலிங் வருது. இதில் என்ன ஆச்சரியம்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இன்டென்ஷன், ஒரு எண்ணம், தீர்க்கமான ஒரு எண்ணம், இந்த நிலைமையை இப்போ சரியாக்குறேன், சரியாகணும் அப்படின்னு நினச்சிட்டு டேப் பண்ணால் சரியாகுது. இவருக்கு இந்த இது welcome ரேக்கின்னு சொல்லிட்டு கையை வச்சு சில சிம்பிள் மாஸ்டர் லெவல் வரைக்கும் கற்றுக்கிட்டோம்னா, ரேக்கிலேயே லெவல் 1 2 3 AB ANB அது இருந்தால் மாஸ்டர் லெவல், அதையும் கற்றுக்கிட்டால் அது மூலமாகவும் நம்ம வந்து எல்லாருக்கும் ஹீலிங் கொடுக்கலாம். இது எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ எனர்ஜி ஹீலிங் நீ பண்ணினா அப்புறம் உனக்கு ஏதாவது ஆகிடும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நம்மளுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு நிறைய வழி இருக்குது. ஒரு ஒருத்தருமே ஆரம்பத்திலே அதுவும் இல்லாமல் எனர்ஜி வந்து ஹையர் லெவல்லேருந்து லோவர் லெவலுக்கு தான் போகும், எதிர்த்து வராது. நம்ம வந்து நம்ம எதுவுமே கொடுக்கறதில்ல, நம்ம உடம்புலேருந்து கொடுக்கறதில்ல. நம்ம ஒரு கருவி தான், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான், ஒரு சேனல் தான். ஒரு ஒயரில் எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகுது இல்லை, அந்த மாதிரி ஒரு ஒயரு தான். ஆனால் டிவைன் பவரை நம்ம மூலமாக வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுத்து ஹீலிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை கற்றுக்கிட்டு சரியாக உபயோகித்தோம்னா எல்லாம் சரியாக நடக்கும். எந்த கெடுதியும் நம்மளுக்கு வராது. ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்ய போனால் கெடுதியாக வரும், நல்லது தானே நடக்கும். What you sow so you reap. அதனால் நம்பிக்கையாக அதிலிருந்து பண்ணலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஹீலிங் பண்ணணுமே, அப்போ என்ன ப்ரொடெக்ஷனுக்கு சில முத்ரா இருக்குது. நாங்கள் வர்மம் கற்றுக்கும் பொழுது அவங்க முதல்ல சொன்னாங்க, இந்த மாதிரி சதுர முத்ரா போட்டுக்கிட்டு அது மூலமாக பார்த்துட்டு பண்ணலாம், அல்லது ஆதிலிங்க முத்ரா போடலாம். இன்னொரு முத்ராவும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு 3 முத்ரா இருக்குது. அது இல்லாமல் இன்னும் நிறைய முத்ரா இருக்குது நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. ரேக்கியில் போனீங்கன்னா நம்ம சில சிம்பிள்ஸ் போடலாம், போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். லைட் ஹீலிங் இருக்குது, அந்த லைட்டுக்கு ப்ரே பண்ணிக்கலாம். சோல் மைண்ட் பாடி மெடிசன் ஒன்று இருக்குது.
சைனீஸ் ஒரு டாக்டர் ஜீகாங் ஷான்னு சொல்கிறவர், அவர் அலோபதி ப்ளஸ் சைனீஸ் மெடிசனும் கற்றுக்கிட்ட டாக்டர். டாக்டர் ஜோ டிஸ்பென்சா எல்லாமே குவாண்டம் ஹீலிங். அவருடைய இது வந்து எல்லாமே அதிர்வலைகள் தான், வைப்ரேஷன்ஸ் தான். அதை உபயோகித்து எப்படி சரி பண்ணுறது? வர்மம் எல்லாரும் இந்தியன் படத்தை பார்த்துட்டு வர்மம்னா வெறும் அஃபென்சிவுக்கு அட்டாக் பண்ணுறதுக்குன்னு நினச்சிட்ருக்கீங்க. வர்மம் வந்து ஆரம்பத்தில் வந்த கலையே அது வந்து குணப்படுத்துறதுக்கு தான், ஆக்கப்பூர்வமான கலை அது. தற்காப்புக்காகவும் உபயோகிக்கலாம். இதே மாதிரி ஒன்று எத்தனை இருக்குது, EFT, அப்புறம் நம்ம மைண்ட் பாடி மெடிசன் சொன்னேன்ல, சோல் மைண்ட் பாடி இல்லாமல் லைட் ஹீலிங், அதுக்கப்புறம் மந்திரங்களை உபயோகித்து எப்படி ஹீல் பண்ணலான்னு பார்க்கலாம். இவ்வளோ இருக்குது, இவ்வளோ கற்றுக்கிட்டு 20 வருஷம் 25 வருஷமாக இதையே கற்றுக்கிட்டு இதை உபயோகிச்சுட்டு இருந்தேன். இப்போது வந்து அதை ஆன்லைன் மூலமாக கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்ல, நம்மளுக்குள்ளாரே ஒரு வைத்தியரை வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் அலைய வேண்டாம், முதல்ல பண்ணிக்கலாம், நம்மளுக்கு நாமளே ஹீல் பண்ணிக்கலாம். என்கிட்ட சில பேர் வந்தாங்க, ஒரு ராத்திரி கூட கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க எனக்கு ஒரு டெஸ்டிமனி கூட கொடுத்தாங்க. ராகத் அவங்க தான் என்னை முதல்ல சொன்னாங்க, நீங்கள் ஏன் இதை ஆன்லைனில் இதை கொடுங்க சந்திராஜி, எதுக்கு நீங்கள் வேணால் வேறு ஒரு நிஷ் தான் எடுத்திருந்தேன். அப்போ அவங்க அதை சொன்னாங்க, இதை நீங்கள் கொடுங்கன்னு. நான் அப்போ ஒன்றும் மனசு ரெடி ஆகலை எனக்கு இதை கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறமா இப்போது ரெடி ஆகிடுது. சில பேரை குணப்படுத்தி அவங்களுக்கு ஒரு ரிமார்க்கபிள் ரிசல்ட் கிடைக்கும் பொழுது, சரி நம்ம இதை ஏன் வந்து கற்றுக் கொடுக்கக்கூடாது, அதே மாதிரி ஹீலிங் கேட்குறவங்களுக்கு ஹீலிங் கொடுக்கலாம், கற்றுக் கொடுக்கணுன்றவங்க கற்றுக்கணுன்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுக்காக தான் சில கோர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ முதல் முறையாக நான் ஒரு 14 நாள் ஒரு வாட்ஸ்அப் மூலமாக முத்திரைகள், அது இல்லாமல் இன்னும் 2-3 சின்ன சின்ன டெக்னிக் நம்மளாக கற்றுக்கிறது மாதிரி ஒரு 14 நாள் சேலஞ்சில் கொடுக்கலான் இருக்கேன். யாராவது வந்து ஜாயின் பண்ணணுன்னா நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஹீலுன்னு போடுங்க, நான் உங்களுக்கு என்னுடைய அந்த வாட்ஸ்அப் குரூப்போட நம்பர் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் சேலஞ்சு, ஸோ பேஜ் சேலஞ்ச் தான். எதுவுமே வந்து எங்கள் ரேக்கி மாஸ்டர் சொல்லுவார், there should be energy exchange, nothing should be given free. அதனால் so there will be energy exchange, I let you know what is amount. இதுதான் வந்து இது எல்லாமே நான் இன்னும் NLP எத்தனை வருஷமாக NLP கற்றுட்ருக்கேன். அதில் என்ன மனசு தான், everything is your mind, thought. Change your thought, change your life.
It's law of attraction, Ho'oponopono, எவ்வளோ இருக்குது. எல்லாமே கடைசியில் இந்த மைண்டு, இந்த தாட்டு, வைப்ரேஷன், ஃபைனலி எல்லாமே போகிறது இதுதான். நீங்களும் நானும் கூட ஒரு வைப்ரேட்டிங் பாடி தான். நம்மளுக்கு தெரியல, நம்ம சாலிடாக உட்காந்துருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கோம். இதில் இருக்க ஒவ்வொரு அணுவும் வைப்ரேஷனில் தான் இருக்குது. கிரிலியன் ஃபோட்டோகிராஃபி டீபாஸ் லேபில் இருந்தது. போய் கை வச்சு பார்த்தோம், நம்ம ஆரா எப்படி இருக்குது, கை வேணும் வச்சா அது நம்மளுடைய ஆராவை வரைஞ்சி எப்படி இருக்குது ஆரான்னு காமிக்கும். ஒரு மெடிடேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆராவை ஸ்கேன் பண்ணோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நானும் மிஸ்ஸஸ் நடராஜன், அப்புறம் எங்கள் கூட இன்னொரு ஃப்ரெண்டு, நாங்கள் 3 பேரும் போனோம். ரஞ்சினி கிருஷ்ணன், நாங்கள் 3 பேருமே போய் அந்த கிரிலியன் ஃபோட்டோகிராஃபியில் வச்சு எங்கள் ஆராவை ஸ்கேன் பண்ணி எப்படி இருக்குன்னு அந்த ஃபோட்டோ கூட இங்கே எங்கேயோ வச்சுருக்கேன், பத்திரமா தான் வச்சுருக்கேன். ஸோ ஒரு வாழ்க்கையே வந்து ஒரு எனர்ஜி கூடயே ஒரு சக்கரை மாதிரி சுற்றி சுற்றி வந்தது. இப்போ தான் இதை கற்றுக் கொடுக்கணும். நான் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி சில ஹீலிங் வச்சுருக்கேன். அந்த ஹீலிங்கை கொடுத்தா ரிமார்க்கபிள், அதாவது ஒரு மந்திரம் மாதிரி தான். எங்கள் மாமனார் என்கிட்ட சொல்லுவார், அம்மா கொஞ்சம் மந்திரம் போடுமா, நான் பிராணி ஹீலிங் செய்வேன்ல, அது அவர் மந்திரம்னு சொல்லுவார். நீ மந்திரம் போட்டினா எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இது ஒரு மந்திரம் மாதிரி தான், அது ஒரு மேஜிக் மாதிரி தான் அது. அந்த மேஜிக்கு போட்டோம்னா மேஜிக் ஹீலிங் நடக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஹையர் லெவல் கோர்ஸு, அது கொஞ்ச நாள் கற்றுக்கணும், கற்றுக்கிறதுக்கு டைம் ஆகும். அது ஒன்று பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு இது முத்ரா, ஒரு இன்னொரு ஹீலிங் தெரப்பியும் சேர்ந்து பார்க்கலாம். 14 நாளில் கற்றுக்கோங்க, உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்தப்புறம் அடுத்த லெவல் போகலாம். வாட்ஸ்அப்லேயே கொடுக்குறேன். அல்லது நான் வந்து ஒரு லேண்டிங் பேஜு, எல்எம்எஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமில் அதுலேயும் வச்சுருக்கேன் கோர்ஸ். அதில் ஆனால் இது வரைக்கும் அதில் இங்கிலீஷில் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். தமிழுக்கு பண்ணணும், பண்ணி அதுவும் கொடுக்குறேன். உங்கள் கூட இதை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதால் தான் இதில் சொல்கிறேன். இதே மாதிரி இன்னமும் சில நிறைய டெக்னிக் இருக்குது, கைவசம் நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே உபயோகித்து எல்லாருக்குமே பலன் கிடைச்சிருக்கு. அதனால தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். என் கூட வந்து கற்றுக்கோங்க. ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணலாம். பார்க்கலாமா? பாய்.